உனக்குள் உறங்கும் எரிமலை நீ. விழித்தெழும் வரையே அதன் அமைதி. அலைகள் பெரிதென்று கடலைக் கண்டு அஞ்சாதே. நீந்தத் தெரிந்தவனுக்கு அதுவும் ஒரு பாதை. துணிந்தவனுக்கு வானமும் வாசல் படி. புதைக்கப்பட்டது முடிவென்று கலங்காதே, அது விதைக்கப்பட்டது. விதைக்கப்பட்டதெல்லாம் முளைத்தே தீரும். வீழ்ந்ததெல்லாம் வீழ்ச்சியல்ல, புதிய தொடக்கத்தின் எழுச்சி. சென்றவர் தடத்தில் செல்வது சுலபம், உனக்கென ஒரு தடம் பதிப்பதே சாதனை. வரலாறு படிப்பவனாய் இராதே, படைப்பவனாய் மாறு. விதைத்த அன்றே பூப்பதில்லை எந்த செடியும். பொறுமையுடன் நீரூற்று. உன் உழைப்பு ஒரு நாள் விருட்சமாகும். கல்லெறிபவர் பற்றி கவலை உனக்கேன்? கோபுரம் கட்ட எண்ணினால் அவையும் படிகளே. விமர்சனங்கள் உரமாகும், அதை நீ ஏற்றுக்கொண்டால். கண்ணாடி காட்டும் பிம்பமல்ல நீ. உன்னை நீயே அறியும் ஞானமே உன் பலம். உன் மதிப்பை பிறர் சொல்லக் காத்திருக்காதே. இருள் சூழ்ந்ததென கலங்காதே. நம்பிக்கை எனும் சிறு சுடரை ஏற்றிவை. உதிக்கும் சூரியன் நீ என இந்த உலகம் காணும். திறமையில்லாதவன் என்று யார் சொன்னது? உன் சிறகை விரிக்கும் தருணம் இது. கூண்டிற்குள் முடங்கும் பறவையல்ல நீ. வான் கிழிக்கும் ஒரு காவியம் நீ. சோகக் கடலில் மூழ்கும் படகல்ல நீ. அந்த கடலையே ஆளும் திமிங்கலம். கண்ணீர் துளிகளை ஆயுதமாக்கு. கவலை கரைகளை உடைத்து எரி. நேற்றைய தோல்வி ஒரு பாடம், நாளைய வெற்றிக்கு அதுவே ஆதாரம். சாம்பலிலிருந்து உயிர்த்தெழும் பறவை போல் உன் தோல்விகளிலிருந்து நீ உயர எழு. உன்னைச் சுற்றி எழும் விமர்சனச் சுவர்கள் உண்மையில் அவை உயரப் பறப்பதற்கான படிகள். பிறர் வரைந்த வட்டத்தில் நீ வாழாதே, உனக்கான உலகை நீயே உருவாக்கு. உனக்குள் இருக்கும் சக்தியை உணர்ந்து கொள். அணைக்க முடியாத நெருப்பு அது. சின்ன தீப்பொறியெனத் தொடங்கு, பெருங்காட்டை எரிக்கும் பெருநெருப்பாவாய். உன் மௌனத்திற்குள் ஒரு மந்திரம் உள்ளது. உன் தனிமைக்குள் ஒரு தவம் உள்ளது. உன்னை செதுக்கும் ஒளி நீயே. உலகம் வியக்கும் ஒரு சிற்பமாவாய். காலம் தாழ்த்தும் தந்திரத்தை விடு. நாளை என்பது சோம்பேறியின் வேதம், இன்றே என்பது சாதனையாளனின் கீதம். இந்த நொடியை வென்றால் யுகத்தையும் வெல்லலாம். பயம் எனும் பாம்பை நீயே வளர்க்காதே, அது உன் தன்னம்பிக்கையை தீண்டிவிடும். தைரியம் எனும் கீரியை உடன் வைத்துக்கொள், எந்த நாகமும் உன்னை அண்டாது. சந்தேகம் என்பது ஒரு கரையான், உன் கனவுக் கோட்டையை அது அரித்துவிடும். ஆழமான நம்பிக்கையால் அடித்தளமிடு, எந்தச் சந்தேகமும் அதை அசைக்க முடியாது. பிறருடன் உன்னை ஒப்பிட்டுப் பார்க்காதே. ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு வாசம், ஒவ்வொரு நதிக்கும் ஒவ்வொரு பயணம். உன் பாதை தனித்துவமானது. கடந்த கால காயங்களை சுமக்காதே, அவை உன் வேகத்தை குறைக்கும் நங்கூரம். நிகழ்காலத்தில் முழு மூச்சில் பயணப்படு, எதிர்காலம் உனக்கு கரை காட்டும். சோம்பல் என்பது ஒரு போதை, உன் அறிவை மழுங்கச் செய்யும் மாயை. உழைப்பின் வியர்வையால் அதை கழுவிவிடு.
தெளிவான பாதைகள் உன் முன் தோன்றும். போதும் என்ற மனம் வளர்ச்சியை தடுக்கும். இன்னும் வேண்டும் என்ற பசியே உன்னை உயர்த்தும். அறிவின் பசிக்கொள், அதுவே நிரந்தரச் செல்வம். ஆயிரம் மைல் பயணமும் ஒரு காலடியில்தான் தொடங்குகிறது. சிந்திப்பதை நிறுத்தி செயல்படத் தொடங்கு. முதல் அடிதான் இலக்கின் பாதி தூரம். சிறிய தொடக்கமென ஏளனம் செய்யாதே. ஒரு சிறு துளிதான் பெருவெள்ளமாகிறது. ஒரு சிறு பொறிதான் பெருந்தீயை மூட்டுகிறது. உன் முதல் முயற்சி ஒரு புரட்சியின் தொடக்கம். வியர்வை துளிகளை வேள்வியில் இடு. உன் உழைப்பே நீ வணங்கும் தெய்வம். கடின உழைப்பின்றி கிடைப்பதெல்லாம் நிலைக்காது. உழைப்பால் பெறுவதே உன்னுடன் என்றென்றும் இருக்கும். தொடர் முயற்சி இல்லையேல் திறமையும் வீணே. துளி துளியாய் விழும் நீரே பாறையை உடைக்கும். நாள் தவறாத உன் பயிற்சி மலை போன்ற தடைகளையும் தூளாக்கும். வாய்ப்புகளுக்காக காத்திருக்காதே, உன் தகுதியால் வாய்ப்புகளை உருவாக்கு. சூரியன் வருமெனக் காத்திருக்காதே, உன் செயல்களால் இருளை விரட்டு. தடைகள் வரும்போது துவண்டு விடாதே, அவை உன் திறமையை சோதிக்கும் பரீட்சைகள். ஒவ்வொரு தடையையும் தாண்டும் போது நீ முன்பை விட வலிமையாகிறாய். உன் தனி பாதையில் துணை தேடாதே. சிகரங்களை நோக்கிய பயணம் எப்போதும் தனிமையானது. கூட்டத்தோடு கரைந்தால் நீயும் ஒரு துளி. தனியே நின்றால்தான் நீ ஒரு சிகரம். உன்னை நம்பாத உலகத்தைப் பற்றி கவலைப்படாதே. விதைக்குள் இருக்கும் விருட்சத்தை எல்லோராலும் காண முடியாது. நீ விருட்சமாய் வளர்ந்து நில், அவர்கள் உன் நிழலில் இளைப்பாற வருவார்கள். தோல்வியைக் கண்டு ஓடி ஒளியாதே, அது வெற்றிக்கான வழிகாட்டி. தவறுகள் கண்டு அஞ்சாதே, முயற்சியே செய்யாதிருப்பதுதான் மாபெரும் தவறு. உதவாத உறவுகளை நினைத்து வருந்தாதே. தேவையற்ற சுமையை இறக்கி வைப்பதே புத்திசாலித்தனம். உன் இலட்சியத்தை மதிப்பவர்களே உன் உண்மையான உறவுகள். ஏளனச் சிரிப்பொலிகள் உன்னைச் சூழ்ந்தால் உன் வெற்றிச் சத்தத்தால் அதற்கு பதிலடி கொடு. வார்த்தைகளால் வாதிடாதே, வாழ்ந்து காட்டுவதே சிறந்த பதில். இலக்கை அடைவது மட்டும் வெற்றி அல்ல, அந்த பயணத்தில நீ என்னவாக மாறினாய் என்பதே வெற்றி. உயரம் தொட்டபின் பணிவுடன் இரு. வானம் தொட்டாலும் உன் கால்கள் பூமியில் இருக்கட்டும். வெற்றி என்பது ஒரு மகுடம் மட்டுமல்ல, அது ஒரு பெரும் பொறுப்பு. நீ பெற்ற வெற்றியால் பிறருக்கு வழிகாட்டு. உன் கதையை நீயே எழுது. பிறர் எழுதும் கதையில் ஒரு கதாபாத்திரமாயிராதே. உன் வாழ்க்கை மற்றவர்க்கு ஒரு பாடமாகட்டும். பணமும் புகழும் நிரந்தரமல்ல. நீ படைத்த நல்ல மாற்றங்களும் குணமுமே நிரந்தரம். மனிதனாய் வாழ்வதை விட மாமனிதனாய் மிளிர். ஒரு நாள் எல்லாம் மாறும் என நம்பு. மாறாவிட்டாலும் மாற்றுவேன் என நம்பு. நம்பிக்கை விளக்ககை போன்றது, தன்னம்பிக்கை சூரியனை போன்றது. நீ ஒரு முறைதான் வாழப்போகிறாய், ஆனால் முறையாக வாழ்ந்தால் ஒரு வாழ்க்கை போதும். ஒவ்வொரு கணத்தையும் சரித்திரமாய் செதுக்கு. உன் பயணம் இன்னும் முடியவில்லை. ஒவ்வொரு முடிவும் ஒரு புதிய தொடக்கமே. உதிர்வதெல்லாம் இலை என எண்ணாதே, புதிய தளிர்க்கான உரமது. முடிவில் நீ திரும்பிப் பார்க்கும்போது வாழ்ந்த வாழ்க்கையில் ஒரு அர்த்தம் இருக்கட்டும். நீ விட்டுச் செல்லும் தடங்கள் வருவோருக்கு வழிகாட்டிகளாயிருக்கட்டும். எழுந்து நில், இது உன் காலம். இந்த உலகம் உன் பெயர் சொல்ல காத்திருக்கிறது. புறப்படு, பிரபஞ்சம் உனக்கு துணை நிற்கும்.